Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் யோபு 42:2. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இங்கு இரண்டு பெரிய அறிக்கைகளை நாம் பார்க்கின்றோம். யோபு கர்த்தரை நோக்கி சொல்லுகின்ற இந்த அறிக்கைகளை நாமும் நம் வாழ்வில் சொல்லி கர்த்தரிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். முதலாவது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று கர்த்தரின் பராக்கிரமத்தை குறித்து அவர் குறிப்பிடுகின்றார். அடுத்ததாக, அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கின்றேன் என்று அறிக்கையும் செய்கின்றார். இந்த நாளிலே நாமும் யோபுவை போல, கர்த்தாவே, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று மனமாற நாம் கர்த்தரிடம் அறிக்கை செய்யும் பொழுது நம் வாழ்க்கையிலே தடைப்பட்டிருந்த காரியங்கள், இன்னும் நடைபெறாமல் இருக்கின்ற காரியங்கள் யாவற்றையும் கர்த்தர் நிச்சயமாகவே அருளி செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். He is an almighty God. He can do everything for us in our life. ஆம், இந்த நாளிலே நம் வாழ்க்கையிலே பல காரியங்களை செய்ய கர்த்தர் வல்லவராய் இருக்கின்றார். எந்த காரியம் தடைப்பட்டு இருக்கிறதோ அதை கர்த்தரிடம் எடுத்து செல்வோம். நிச்சயமாகவே தடைகளை தகர்த்தெறிந்து நம் முன்னதாக நடந்து செல்கிற தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று சாட்சிகளாக ஜீவிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதை நாங்கள் உளமாற அறிந்திருக்கிறோம். அதற்கு நன்றி பாராட்டுகிறோம். நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதையும் அறிந்திருக்கிறோம். கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் இன்னும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கின்ற உம் பிள்ளைகளுடைய எல்லா ஆசைகளையும் விருப்பங்களையும் இருதயத்தின் நினைவுகளையும் நீர் கர்த்தாவே தந்தருளி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆம் கர்த்தாவே, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உம்மால் எல்லாம் கூடும் அப்பா. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். கர்த்தாவே, நாங்கள் விசுவாசத்தோடு உம்மிடம் பல காரியங்களை கேட்டு பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதங்களினாலே நிறைந்திருக்க எங்களை தாழ்த்தி உம் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
அவர்கள்தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி இன்னும் வாழ்விலே உயர்ந்திருக்கும்படி செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் எங்கள் உடல், பொருளாவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.